வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது Thadam Newsஇன் காலை நேர செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள். விவசாயிகளுக்கான உரமானியம் தொடர்பில் ஜனாதிபதி வெளியிட்ட தகவல். யாழில் தவறான முறைக்கு உட்படுத்தப்பட்ட சிறுமி மூவர் அதிரடி கைது. வெளியானது உயர்தர பரீட்சை பெறுபேறுகள். வெப்பநிலை குறித்து எச்சரிக்கை. கண்ணாடி போத்தலால் தன்னை தானே குத்தி காயப்படுத்திய குடும்பஸ்தர் சிகிச்சை பலனின்றி உயிரிழப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். விவசாயிகளுக்கு உரமானியம் வழங்குவதற்கு தாமதமாகியதற்கான காரணத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வெளியிட்டுள்ளார். அனுராதபுரத்தில் நேற்று நடைபெற்ற மக்கள் பேரணியில் ஜனாதிபதி குறித்த விடயம் தொடர்பில் கருத்து தெரிவித்துள்ளார். சிறுபோகத்திற்கான உரமானியத்திற்காக முழுமையாக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும், ஆனால் விவசாய மேம்பாட்டு திணைக்களம் தேவையான ஆவணங்களை தயாரிக்க தவறியதால் சிறிது தாமதம் ஏற்பட்டதாக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் இதுபோன்ற பிரச்சினைகளை தவிர்ப்பதற்கு வலுவான அரசு சேவை அவசியம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் களைக்கொல்லிகள் மற்றும் பூச்சிக்கொல்லிகளின் விலையை குறைந்தது ஐம்பது வீதம் குறைக்க திட்டங்களை வகுத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். வட்டுக்கோட்டை காவல்துறை பிரிவிற்குட்பட்ட தொல்புரம் பகுதியில் பதினான்கு வயது சிறுமியை தவறான முறைக்கு உட்படுத்திய மூன்று ஆண்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த கைது நடவடிக்கையானது வட்டுக்கோட்டை காவல்துறையினரால் நேற்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த சிறுமி நீண்ட காலமாக இவ்வாறு தவறான முறைக்கு உட்படுத்தப்பட்டு வந்துள்ளதாக காவல்துறை விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதன்படி பாதிக்கப்பட்ட சிறுமி மருத்துவ பரிசோதனைகளுக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதேவேளை சந்தேக நபர்களை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையின் பெறுபேறுகள் நேற்று வெளியாகியுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான உயர்தர பரீட்சை கடந்த நவம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் திகதி முதல் டிசம்பர் முப்பத்தி ஓராம் திகதி வரை நாடு முழுவதும் இரண்டாயிரத்து முன்னூற்று பன்னிரண்டு பரீட்சை நிலையங்களில் நடைபெற்றது. இந்த பரீட்சைக்கு மொத்தமாக மூன்று லட்சத்து முப்பத்து மூவாயிரத்து நூற்று எண்பத்து மூன்று பரீட்சார்த்திகள் தோற்றியதுடன் அதில் இரண்டு லட்சத்து ஐம்பத்து மூவாயிரத்து முன்னூற்று தொன்னூறு பாடசாலை பரீட்சார்த்திகளும் அடங்குவர் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. பல பகுதிகளில் வெப்பநிலை இன்று கவனம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் இருக்கும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நேற்று மாலை அறிக்கை ஒன்றை வெளியிட்டு அந்த திணைக்களம் இதனை குறிப்பிட்டுள்ளது. கிழக்கு, வடமத்திய மாகாணங்கள் மற்றும் மொனராகலை, ஹம்பாந்தோட்டை, யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, கிளிநொச்சி, வவுனியா மற்றும் குருநாகல் மாவட்டங்களின் சில பகுதிகளில் வெப்பச்சூட்டன், அதாவது மனித உடலால் உணரப்படும் அளவிற்கு எச்சரிக்கை மட்டத்தில் இருக்கக்கூடும் என்று அந்த திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது.
வவுனியா போகஸ்வெவ பகுதியில் கண்ணாடி போத்தலால் தன்னை தானே குத்தி காயப்படுத்தி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட குடும்பஸ்தர் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, வவுனியா போகஸ்வெவ பகுதியைச் சேர்ந்த குடும்பஸ்தர் ஒருவர் நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை மாலை கண்ணாடி இந்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, வவுனியா போகஸ்வெவ பகுதியைச் சேர்ந்த குடும்பஸ்தர் ஒருவர் நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை மாலை கண்ணாடி போத்தலால் தனது வயிற்று பகுதியை குத்தி காயப்படுத்தியுள்ளார். காயமடைந்த குடும்பஸ்தர் வவுனியா பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். ஒரு பிள்ளையின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் மனைவி வெளிநாட்டில் வசிப்பதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக போகஸ்வெவ போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். விவசாயிகளுக்கான உரமானியம் தொடர்பில் ஜனாதிபதி வெளியிட்ட தகவல். யாழில் தவறான முறைக்கு உட்படுத்தப்பட்ட சிறுமி மூவர் அதிரடி கைது. வெளியானது உயர்தர பரீட்சை பெறுபேறுகள். வெப்பநிலை குறித்து எச்சரிக்கை. கண்ணாடி போத்தலால் தன்னை தானே குத்தி காயப்படுத்திய குடும்பஸ்தர் சிகிச்சை பலனின்றி உயிரிழப்பு.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.